Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சாரி கைஸ், ரெண்டு நாளாக வீடியோ போடலை. நீங்கள் எல்லோரும் பயங்கரமாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லா கமெண்ட்டையும் நான் படித்தேன். என்ன ப்ராப்ளம்னா என்னோடய ஃபோன் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் வீடியோவும் போட முடியல, உங்ககிட்ட இன்ஃபார்மும் பண்ண முடியல. அதுக்குள்ளே நீங்கள் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடியோ போட்டால் நல்லா வியூஸ் வரும், அதனால எனக்கு மணி வரும் அப்படி இப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது எதுவுமே உண்மை கிடையாது. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். முன்னாடி வந்த வியூஸ்க்கு இப்போ எவ்வளவோ குறைஞ்சி போயிருக்கு வியூஸ். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ரெண்டு நாளாக வீடியோ போடாதனால எனக்கு எந்த ஒரு மணியும் ஆட் ஆகாது, எனக்கு தான் அதில் லாஸ். ஸோ உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் பார்ட்டில் நம்ம சியா ஊருக்கு கிளம்பிட்டு இருப்பா. அப்போ நம்ம ராகவும் வந்து அவகிட்ட போயிட்டு இருப்பான். என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா அவன் வந்து எதுவுமே சொல்லாமல் அவள் கையில் வச்சிருந்த லக்கேஜ் எடுத்துக்கிட்டு வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த குட்டி பையனும் வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவையும் சியாவையும் ஒன்றா நிற்க வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவகிட்டே கொடுக்குறான். ஆனால் அவள் வந்து எனக்கு இதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஓகே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோட்டோவும் எடுத்து கொடுக்குறான். அதில் ஒரு ஃபோட்டோவை இவ வச்சுக்கிட்டு இன்னொரு ஃபோட்டோவை ராகவ் கிட்ட கொடுக்குறா. இது நீங்கள் வச்சுக்கோங்க என்னோட ஞாபகமா அப்படின்னு சொன்னால் அவன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் படிக்க இங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ மொத்த பேரையும் வந்து ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட போகும்போது அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுக்கு ரொம்பவே தயங்கிட்டு நிற்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அவகிட்ட பாய் சொல்கிறதுக்கு தயங்குறான், நம்ம ஹீரோயினையும் அவன்கிட்ட பாய் சொல்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்கா. இப்போ ஒரு பொண்ணு இவளை இடிச்சிட்டு போய்ட்றா. நேராக நம்ம ஹீரோவோட நெஞ்சில் போய் சாஞ்சிக்கிறா. அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு தன்னை மறந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் தன்னோட ஃபீலிங்ஸை சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினி வந்து நீங்கள் மணாலிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த அட்ரஸில் தான் நான் இருப்பேன், நீங்கள் மணாலிக்கு வந்தீங்க அப்படின்னா வீட்டு பக்கம் வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னால் நான் எங்கே அங்கெல்லாம் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அந்த அட்ரஸ் பேப்பரை கூட வாங்காமல் போயிடுறான். ஸோ இவளும் ஃபீல் பண்ணிகிட்டே காரில் ஏறி போயிடுறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் வந்து மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கான், எனக்கு தெரியும் சியா, உன்னோட மனசுலேயும் என் மேலே காதல் வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் அதை நீ உன் வாயால் என்கிட்ட சொல்லணும். நீ சொல்லாத வரைக்கும் நானும் உன்கிட்ட இப்படி தான் நடந்துப்பேன். ஒருவேளை நீ சொல்லாமல் நான் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் இப்படிலாம் உன்கிட்ட நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே வீட்டுக்கு போகிறான். அதே சமயம் வீட்டில் பார்த்தா எல்லாரையும் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த கிறிஷ் பையன் மேலே வந்து கண்ணை வச்சுக்கிட்டு எங்கே என் பொண்டாட்டி அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கான். உன் பொண்டாட்டி இல்லை, அவள் இங்கேருந்து போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அவள் இங்கேருந்து போயிட்டாளா? நான் இங்கே இருக்கும் போது அவள் எங்கே போனா? அவள் இங்கே இப்போவே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவள் தான் போயிட்டாளே, அப்புறம் எப்படி இங்கே வருவா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவள் இங்கேருந்து வர்ற வரைக்கும் நீங்கள் எல்லாரும் என் கஸ்டடியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினையும் ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே காரில் போயிட்டே இருக்கா. ஏன்னா அட்ரஸ் கொடுத்தது கூட அவன் வாங்காமல் போயிட்டானே, அப்போ இதுக்கப்புறம் அவனுக்கும் நமக்கும் ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு வந்துட்டு இருக்கா. இதை அம்மாவும் நோட் பண்ணிட்டு இங்கே பாரும்மா, இன்னும் டைம் இருக்குது, நல்லா யோசி, வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும், ஒரு தடவை அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா திரும்ப கிடைக்காதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினி எந்த பதிலுமே சொல்லாமல் அழுதுகிட்டே வந்துட்டு இருக்கா. ராகவும் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டில் யாருமே இல்லை. அம்மா அண்ணி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருக்கான், யாருமே இல்லை. அப்போ பார்த்தா மேலே அந்த பையன் வந்து கிறிஷை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ ஏன் பேரை சொல்ல மறந்துட்டியே அப்படின்னு வந்து நின்றுட்டு இருக்கான். கிறிஷ் மேலே கன்னை வச்சுக்கிட்டு அவனை விட்டுரு அப்படின்னு சொன்னால் அவனை நான் விடணும் அப்படின்னா என்னோட பொண்டாட்டியை நீ என்கிட்ட திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் இங்கேருந்து போயிட்டான்னு சொல்கிறான். அவன் இங்கேருந்து போனா என்ன, நீ அவளை இங்கே இப்போவே கூட்டிகிட்டு வர, இல்லை அப்படின்னா நான் இவனை கொன்னுடுவேன், அப்புறம் அவனோட மொத்த ஃபேமிலியும் வந்து என்னோட கஸ்டடியில் தான் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்போ போலீஸ்க்கும் இவனுக்கு கால் பண்ணி விராஜ் தப்பிச்சிட்டான், அநேகமாக அவன் உங்கள் வீட்டுக்கு தான் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் ஆல்ரெடி இங்கே வந்துட்டான், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அவனை தப்பிக்க விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கான். I am so sorry Rahu, அவன் எப்படி தப்பிச்சானே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோனை வைங்க ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் ஃபோனை கட் பண்ணிடுறான். திரும்பவும் அந்த பையன் வந்து யாருடா கால் பண்ணா, போலீஸா கால் பண்ணாங்க, அவங்க மட்டும் வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா உன்னோட மொத்த குடும்பத்தையும் நான் கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கான். சரி நீ என் மொத்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பிடிச்சி வச்சிருக்கேன்னு நான் எப்படி நம்புறது, என் கண்ணு முன்னாடி கிறிஷ் மட்டும் தானே இருக்கான் அப்படின்னு சொன்னால் நீ வாடா என் கூட நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். அவன் முன்னாடி போனால் இவனும் பின்னாடியே போயிட்டு இருக்கான். வந்து ரூமில் பார்த்தா எல்லாரையும் வந்து கட்டி போட்டு வச்சிருக்கான். இப்போ நீ நம்புறியாடா, சரி இப்போ சொல்லு, என் பொண்டாட்டியை நீ அழைச்சிட்டு வருவதானே அப்படின்னு சொன்னால் அதுக்காக நம்ம ஹீரோ எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டான். சரி நீ சொல்லாட்டி என்ன, கிறிஷ் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற அம்மா கிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட வாயை ஓப்பன் பண்ணால் அவ வந்து நீ என்ன ஆனாலும் சரி ராகு, நீ வந்து சியாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அவ வாயை டேப் ஓட்டிட்டு வாயை மூடுற, என்னடி நீ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிஸ்ஸஸ் காயத்ரிகிட்ட கேட்டு பார்ப்போம், ஏன்னா அவங்க தான் இந்த குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க, ஸோ அவங்க கிட்ட கேட்டால் கரெக்டான பதில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில இருக்கிற டேப்பை ஓப்பன் பண்ணால் அவங்களுமே இதான் சொல்கிறாங்க. ராகு நீ என்ன நடந்தாலும் சரி இவன் ஒரு பைத்தியம், இவன் சும்மா வளரிட்டு தான் இருப்பான், இவன் எதுவுமே எங்களை பண்ண மாட்டான், ஸோ நீ எதுக்கும் பயப்படாத, சியாவை இங்கே வர விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாயை மூடுங்க, உங்களுக்கு உங்க குடும்பத்தை விட உங்களுக்கு சியா தான் முக்கியமாக போயிட்டாலா, இங்கே பாருடா உனக்கு இன்னும் ஏழு மணி நேரம் தான் டைம் இருக்கு, அந்த ஏழு மணி நேரத்துக்குள்ளே என்னோட பொண்டாட்டியை நீங்கள் கூட்டிட்டு வர்ற, அப்படி இல்லை அப்படின்னா உன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் ஒன் பை ஒன்னாக கொன்னுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்போவே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறான். நம்ம ஹீரோக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பக்கம் பார்த்தா குடும்பம், இன்னொரு பக்கம் பார்த்தா காதலி, யாருக்காக யாரை விட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டே வெளியே வந்தால் அதுக்குள்ளே அவன் கதவை சாத்திடுறான். இப்போ உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு இவனுக்குமே இப்போ தெரியாது. அப்போ அங்கே போலீஸும் வந்துடுது. அவங்ககிட்ட அவன் கத்திட்டு இருக்கான், நீங்கள் எதுக்காக அவனை தப்பிக்க விட்டீங்க, இப்போ பாருங்க என்னோட மொத்த குடும்பத்தையும் அவன் பிடிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. I'm so sorry Rahu, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட குடும்பத்தை எப்படியும் காப்பாற்றிடலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொத்த போலீஸ் ஃபோர்ஸும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் உங்ககிட்ட என்ன டிமாண்ட் வச்சான் அப்படின்னு கேட்டால் அவன் வந்து சியாவை கேட்குறான், சியாவை விட்டாதான் என்னோட குடும்பத்தை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம ஹீரோயினுக்குமே ஏதோ ஒரு கனவு வருது போல, ராகு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு இருக்கா. என்னாச்சுமான்னு கேட்டால் தெரியலம்மா, ராகுக்கு ஏதோ ஒரு ஆபத்துங்கிற மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு ஏதோ மனசு கஷ்டமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரிம்மா நீ அவனுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னா இவளும் கால் பண்றா. நம்ம ராகுவுமே ஃபோனை அட்டன் பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சுட்டு இருக்கான், இங்கே நடக்கிறத பத்தி எதுவுமே சியாக்கு தெரியக்கூடாது, இல்லைன்னா அவ ரொம்ப கவலைப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசுற மாதிரியே பேசுறான். என்னாச்சு சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா உங்களுக்கு எதுவும் ஆகலையே, நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா ஆமா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டா அவங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்லை என் மனசுக்கு ஏதோ பதட்டமாவே இருக்கு, உங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆபத்துங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இப்போ செம கிளம்பு, ஊருக்கு கிளம்புற வழியை பாரு, ஃபோனை வை, நீ திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அப்புறம் அந்த போலீஸ்கார அம்மாவும் வந்து கேட்டுட்டு இருக்கு, இப்போ என்னதான் பண்றது, வீட்டுக்கு உள்ளேயும் போக வேணான்னு சொல்கிற, வெளியே நின்றுட்டு நம்ம என்ன தான் பண்ணுறது, உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியும், ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் தானே நம்ம ஏதாவது மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. வீடு ஃபுல்லாகவே நான் வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆப்ரேட் பண்ணுற லேப்டாப் வந்து என்னோட ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி இப்போ அதை எப்படி நீ எடுத்துகிட்டு வருவ அப்படின்னு சொன்னால் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் விண்டோ டோர் வழியாகவே வந்து அந்த லேப்டாப் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் இவனோட மொத்த ஃபேமிலியும் பிடிச்சி வச்சுட்டே இருக்கான். அப்போ வந்து அந்த குட்டி பையனும் வந்து எனக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிச்சிட்டு இருக்கான். என்னடா சொல்ல வர, ஒழுங்காக சொல்லுடா அப்படின்னு சொன்னால் இப்போ வாயை திறந்தே அவன் சொல்லிடுறான், நான் டாய்லெட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது இவன் பேசுகிறானா, நீ எப்படா பேச ஆரம்பிச்ச, வாவ் எனக்கு இப்போ தான் புரியுது, இந்த விராஜ் டொப்ராலுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது பார்த்தியா, ஊமையாக இருக்கிற பையனை கூட பேச வச்சுட்டேன், இப்போ சொல்லுடா நீ எங்கே போகணுன்னு கேட்டால் நான் டாய்லெட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட கயிறை மட்டும் அவுத்து அதுக்கப்புறமா அவனை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான். உள்ளே விட்டுட்டு வெளியே வந்து நின்றுட்டு இருப்பான் போல காவலுக்கு. அந்த பையனும் வந்து டாய்லெட் போயிட்டு ஜன்னல் வழியாக எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆக பார்க்குறான். அப்போ இவனும் கரெக்ட் டைமுக்குள்ளே வந்து பாத்தியா நீ என்னையே ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அம்மாவை பிடிச்சி வச்சுக்கிட்டு எப்போ சொல்லு நீ இங்கேருந்து தப்பிச்சு போகணுமா இல்லை உன்னோட அம்மா உயிரை காப்பாற்ற போறியா அப்படின்னு கேட்டால் அவன் அம்மாவை தானே சூஸ் பண்ணுவான். அம்மா கிட்ட ஓடி வந்துடுறான். வாடா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ஃபேமிலியும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு திரும்பவும் கட்டி போட்டுட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் கேமராவில் ராகவும் பார்த்துட்டு விராஜ் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு இருக்கான். இப்போ போலீஸ்கார அம்மாவும் கால் பண்ணுது, என்ன வந்து ஏதாவது யோசிச்சான்னு கேட்டால் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கான். என்னன்னு நமக்கு காமிக்கல. அடுத்த செகண்டே பார்த்தா ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்கு, கதவை இடிக்கிற சத்தம் தான். போலீஸ் எல்லாருமே வந்து கதவை இடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சவுண்டு கேட்டதும் என்னன்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் மட்டும் கூட்டிகிட்டு போகிறான். மொத்த ஃபேமிலியை அங்கேயே விட்டுட்டு அந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவும் விண்டோ டோரை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து அங்கே இருக்கிற எல்லாரையுமே வந்து காப்பாற்றிடுறான். கயிறெல்லாம் அவுத்துட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லை. சரி இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பையன் எதிர்த்தாப்புல வந்து நின்றுட்டு இருக்கான். இப்போ உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று இந்த பையில வந்து நான் சுட்டு தள்ளுறது, இல்லைனா இந்த படியிலேருந்து கீழே தள்ளி விடுறது, எதுவும் உனக்கு வசதின்னு கேட்டுட்டு இருக்கான். அவனை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா என்னோட மொத்த ஃபேமிலியும் வந்து நான் எங்கே வச்சிருந்தனோ அதே இடத்துல விட்டுட்டு நீ இங்கேருந்து கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் அங்கேருந்து மொத்த ஃபேமிலியும் கூட்டிகிட்டு போய் அதே இடத்துல உட்கார வச்சுட்டு கட்டி போட்டுட்டு அங்கேருந்து போக போனால் இவன் ஸ்டாப் பண்ணி இங்கே பாருடா, உனக்கு நான் கொடுத்த டைமை நீ கொஞ்சம் கொஞ்சமாக வேஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்க, என்னோட பொண்டாட்டி வந்து ஏழு மணிக்கெலாம் இங்கே வந்தாகணும், இல்லை அப்படின்னா உன்னோட மொத்த ஃபேமிலியும் நான் கொன்னுடுவேன், எனக்கு இந்த போலீஸை பார்த்தெல்லாம் பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோ அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் கிறிஷ் கிட்ட சரி நீ என்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிற, என்னோட பொண்டாட்டி என்கிட்ட திரும்ப வருவாளா, அவள் எனக்கு கிடைப்பாளான்னு கேட்டால் அவன் அதுக்கு ஏதோ வந்து சைகளை சொல்லிட்டு இருக்கான். அது இவனுக்கு ஒன்றும் புரியல. இப்போதான் நீ பேசுவில்லடா, ஒழுங்கா வாயை திறந்து சொல்லு அப்படின்னு சொன்னால் அவனும் அதுக்கு வந்து சியா அக்கா உன்கிட்ட வரவே மாட்டாங்க, ஏன்னா நீ ரொம்ப கெட்டவன் அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டதுமே அவனுக்கு பயங்கரமான கோவம் வருது. என்னடா சொன்ன நீன்னு சொல்லிட்டு அப்படியே கையை எடுத்துட்டு அந்த பையன்கிட்ட அப்படியே கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். என்ன பண்ண போறான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நடந்துச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.